கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். பதட்டம் அடைவது என்பது எல்லாருக்கும் நேரிடுகிற ஒரு அனுபவம். சீராக செயல்பட்டு கொண்டிருக்கும் போது சில சமயத்திலே பதட்டம் அடைந்து விடுகிறோம். அப்படி பதட்டம் அடைவதனாலே நம்முடைய இயல்பான பலத்தினால் செய்யக்கூடியவைகளை கூட செய்ய முடியாமற் போகிறோம். சிலர் அதிகம் பதட்டம் அடைகிறார்கள், அடிக்கடி பதட்டம் அடைகிறார்கள். சிலர் எப்போதாவது ஏதாவது ஒரு குறிப்பிட்ட காரியத்திலே பதட்டமடைகிறார்கள். மனிதர்கள் பதட்டமடைந்து தங்களுடைய இயல்பான பலத்தை கூட பயன்படுத்த முடியாமற் போவதற்கு என்ன காரணம் என்று உளவியலாளர்கள் ஆராய்ந்தார்கள். பெரும்பாலும் 40% கடந்த காலத்தை நினைத்து அதை இருதயத்திலே பதித்துக் கொண்டிருப்பதனால மக்கள் பதட்டமடைகிறார்கள். இன்னும் 30% இப்படி நடந்து விடுமோ அப்படி நடந்து விடுமோ என்று நடக்கவே வாய்ப்பில்லாதவைகளை கற்பனை செய்து பார்த்து பதட்டமடைகிறார்கள். இன்னும் 20% தன்னுடைய பலத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் தனக்கு உதவி வரும் என்பதை நினைக்காமல் அதனாலே பதட்டமடைகிறார்கள். இப்படி பதட்டமடைவது என்பது பல வகையிலும் மனிதர்களை பலவீனப்படுத்தி காரியங்களை செய்ய விடாதபடிக்கு தடுக்கிறது. பதட்டமடைவதை தவிர்க்க வேண்டும் என்றால் நல்லது நடக்கும் என்று விசுவாசிக்க வேண்டும். நாம் மட்டும் பிரச்சனைகளை எதிர்கொள்வதில்லை, நம்மோடு உதவி செய்ய ஒருவர் இருக்கிறார் என்று கர்த்தர் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். அப்படி இருந்தோம் என்றால் நாம் எதை கண்டும் பயப்பட மாட்டோம், பதட்டமடைய மாட்டோம். 1 சாமுவேல் 30:6 தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான், சகல ஜனங்களும் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான். நாம் எல்லாருக்கும் ஒரே காரியம்தான் நேர்ந்திருக்கிறது. அவருடைய பிள்ளைகளும் மனைவிமாரும் பெற்றோர்களும் சிறைப்பிடிக்கப்பட்டு போனார்கள். அவருடைய வெறுப்பு கோபம் எல்லாம் தலைவன் மீது திரும்பி விடுகிறது. ஆனால் தலைவனாக இருந்த தாவீது கர்த்தரிடத்திலே விசாரித்த அவருடைய பலத்தோடு தான் இழந்து போனவைகளை எல்லாம் அவன் மீட்டுக் கொண்டான். ஆம், திருச்சபையை வழிநடத்துகிறவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள். அது நிமித்தம் சபையானது கலக்கமடைந்தது. அப்போஸ்தலர்கள் சிறையில் இருந்து விடுபட்டதும் சபையை சந்தித்து சபையை திடப்படுத்தினார்கள். ஆம், நாம் ஒருவர் ஒருவர் தேற்றி ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்கும்படிக்கு கற்பித்தார்கள். அநேக உபத்திரவங்களின் வழியாகத்தான் நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி அவர்களை கலங்காதபடிக்கு திடப்படுத்தினார்கள். நாம் கர்த்தர் மீது வைக்கும் விசுவாசம்தான் நாம் பதட்டமடையாமல் காரியமாற்ற மிகவும் அவசியமாயிருக்கிறது. கடந்த காலத்தை நினைத்து பார்க்கும் போதெல்லாம் எவ்வளவோ இடர்பாடுகளுக்கு மத்தியிலே கர்த்தர் நம்மை நடத்தி வந்தாரே என்று நாம் நினைக்கும் போது நாம் திடப்படுகிறோம். வருங்காலத்தை கர்த்தர் நமக்கு நல்ல வாக்குத்தத்தங்கள் கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறாரே என்று நினைக்கும் போது திடப்படுகிறோம். நிகழ்காலத்திலே கர்த்தர் நமக்கு தந்த முழு பலத்தோடும் நாம் போராட வேண்டும் என்று நினைக்கும் போது நாம் பதட்டமடையாமல் காரியம் மாற்றுகிறோம். அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு நம்முடைய பாதையெல்லாம் பதட்டம் இல்லாமல் அமைதலும் பயபக்தியும் உள்ளவர்களாய் நடக்க கர்த்தர் தாமே நமக்கு நல்ல சிந்தனைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.